ஹாய், ஹலோ, வணக்கம் மக்களே, இது உங்கள் DustBin Pedia. சென்ற மே 5ஆம் தேதி 2024 அன்று இந்த ஆண்டுக்கான Neet எக்ஸாம் நடத்தப்பட்டுச்சு. இந்த தேர்வை nta அப்படின்ற நிறுவனம் நடத்துது. இந்த எக்ஸாமில் 24,06,079 மாணவர்கள் பதிவு செஞ்ச நிலையில் 23,33,297 மாணவர்கள் தேர்வு எழுதியிருக்காங்க. தற்போது கடந்த ஜூன் 4ஆம் தேதி அதற்கான ரிசல்ட் வெளியாகி இருக்கு. அது மிகப்பெரிய சர்ச்சையாக மாறி இருக்கு. என்னன்னு பார்த்தா, தேர்வு எழுதிய மொத்த மாணவர்களில் 67 மாணவர்கள் ஒரே மாதிரியாக 720க்கு 720 மதிப்பெண் பெற்று தேர்ச்சி அடைஞ்சிருக்காங்க. மேலும் இதற்கு அடுத்த நிலையில் இருக்கக்கூடிய மாணவர்களும் 715, 718 போன்ற மதிப்பெண்கள் எடுத்து தேர்ச்சி அடைஞ்சிருக்காங்க. இதில் பலரும் ஒரே சென்டரில் தேர்வு எழுதிய மாணவர்களாகவும் இருக்காங்க. இதில் 8 மாணவர்கள் தமிழ்நாட்டைச் சேர்ந்தவர்கள். கூடுதலாக இயற்பியல் கேள்வி ஒன்றுக்கு கருணை மதிப்பெண் வேறு வழங்கப்பட்டுள்ளது. தரமான மாணவர்களை தேர்ந்தெடுப்பதற்காக நடத்தப்படும் Neet தேர்வு இப்படி சர்ச்சைக்குரியதாகவும் கருணை மதிப்பெண் வழங்கக்கூடிய அளவுகளிலும் கேள்விகள் இருந்தால் எப்படி? உண்மையாகவே Neet மாதிரி எக்ஸாம்ஸ் தேவையான இருக்கக்கூடிய இந்த நிலையில் இது இன்னுமே அதை ஸ்ட்ராங்காக்குற மாதிரி இருக்குது. சொல்லப்போனால் Neet எக்ஸாமுக்கு முன்னாடியும் அதற்கு அப்புறமும் பார்த்தா அரசு பள்ளிகளில் இருக்கக்கூடிய மாணவர்களும் பொருளாதாரத்தில் பின்தங்கிய மாணவர்களும் மருத்துவக் கல்லூரியில் சேரக்கூடிய விகிதம் குறைஞ்சு தான் இருக்குது. மேலும் பல மாணவர்களின் மருத்துவ கனவு சிதைக்கப்பட்டு அவர்கள் உயிரையும் இழந்துள்ளனர். தகுதியையும் திறமையும் வளர்த்து கொள்ளத்தான் படிப்பு, கல்வி எல்லாம். படிக்கிறதுக்கே தகுதியும் திறமையும் வேணும்னா ஏழை மாணவர்கள் என்ன பண்ணுவாங்க? படித்து நல்ல மதிப்பெண் வாங்கின பலராலும் கூட மருத்துவக் கல்லூரியில் சேர முடியாத சூழ்நிலை தான் இங்கே இருக்குது. Neet மாதிரியான நுழைவுத் தேர்வுகள் நடத்தி தேர்வுகளை கடினமாக்குவதால் கல்வியின் தரம் உயராது அப்படின்னு அன்னைக்கே அம்பேத்கர் சொல்லிட்டு போயிட்டார். இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?